முதல்ல எந்த ராசிக்கெல்லாம் நன்மையை செய்வார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதுக்கு முன்னுக்கு ஒரு விஷயம், மேச ராசி நேயர்களுக்கு ஆகச்சிறந்த காலம் இது. குறிப்பாக சில விஷயங்கள்ல பொருளாதாரம், வருமானம்னு. ஆனால் ஃபுல் வீடியோ நம்ம தனியாக பதிவிட்டிருக்கோம், அங்கே போய் பாருங்க, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கோம் அதில். இப்போ கோச்சாரத்தில் குரு போய்கிட்டு இருக்கார். ஆக இந்த 4 பேர்ல யாரேனும் ஒருவரோ ஒன்றுக்கு மேற்பட்டவரோ உங்களுக்கு ரிஷப ராசியில் இருக்காங்கன்னா, நீங்கள் எந்த ராசியில பிறந்திருந்தாலும் உங்களுக்கும் இது நன்மையை தான் செய்யும் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, உங்களுடைய ராசிக்காரர்களுக்கு இதில் 5 ராசியை சொல்லியிருக்கேன். அதில் ரொம்ப சிறப்பான ராசி அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா 4 மாதம் குரு வக்ரம் பெறார். இந்த குரு வக்ரம் 12 ராசிக்கும் நன்மையை செய்யும், 12 ராசிக்கும் தீமையை செய்யும். அந்த ரேஷியோ தான், அளவு தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே தவிர நன்மை தீமை இரண்டரை கலந்தது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மட்டும் அல்லது ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கு மட்டும், நம்ம ராசி ஜாதகம் ரெண்டுத்தையுமே பார்த்துருவோம், சரிங்களா? ஏன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கும் பொதுவான அடிப்படையில், ஒரு சில ஜாதகக்காரங்களுக்கும் பொதுவான அடிப்படையில் எந்த ராசியாக இருந்தாலும் நன்மையை செய்வார். முதல்ல எந்த ராசிக்கெல்லாம் நன்மையை செய்வார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதுக்கு முன்னுக்கு ஒரு விஷயம், உங்கள் சுய ஜாதகத்தை, பிறப்பு ஜாதகத்தை எடுத்துங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில், அதாவது யாருக்கு சார் இந்த குரு வக்ரம் நல்ல பலமாக வேலை செய்யும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு குரு பகவான் வக்ரம் பெற்ற நிலையில் இருக்காரோ அவங்களுக்கு தான் இது நல்ல ஒரு பலம் பெற்ற ஒரு அமைப்பு. குரு பகவான் வக்ரமாகல இயல்பா இருக்காருன்னா உங்களுக்கு பெருசா இது வேலை செய்யும்னு சொல்ல முடியாது, பெரிய மாற்றத்தை தராது. அதாவது மாற்றம் தரும், பெரிய மாற்றத்தை தராது. ஒரு 5-10% அதுக்கு மேலே ஒர்க் பண்ணாது. ஆனால் குரு பகவான் உங்க சுய ஜாதகத்திலேயே வக்ரம் பெற்றிருக்காருன்னா இது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த வல்லது, சரிங்களா? அந்த விதத்துல ரிஷப ராசியில வக்ரம் பெற்றிருக்கின்ற குரு பகவான் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகத்தை தருவார் அப்படிங்கிற பட்சத்துல மேச ராசி நேயர்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். குரு வக்ரம் உங்க ஜாதகத்துல இருக்குன்னா தான் இதை நீங்க முழுமையா எடுத்துக்கணும். மேச ராசி நேயர்களுக்கு ஆகச்சிறந்த காலம் இது. குறிப்பா சில விஷயங்கள்ல பொருளாதாரம், வருமானம்னு. ஆனால் ஃபுல் வீடியோ நம்ம தனியாக பதிவிட்டிருக்கோம், அங்கே போய் பாருங்க, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கோம் அதில். அதனை அடுத்த அமைப்பாக அவர் கடக ராசிக்கு 11ஆம் இடத்திலே வக்ரம் பெறுகின்ற ஒரு நிலைப்பாட்டில் பொருளாதாரம் உட்பட சில முக்கிய விஷயங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான பலன்களை தருகின்றார். கடகத்துக்குமே வீடியோ தனியாக போட்டிருக்குங்க. அதனை அடுத்த அமைப்பாக இவர் யாருக்கு மிக யோக நிலைதனை பெறுகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கின்ற பட்சத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை தருகின்ற அமைப்புகள் அவர் அமைகின்றார். அது மன வாழ்க்கையிலிருந்து இல்லறம் உட்பட அனைத்து அமைப்புகளிலும் ஒரு நல்ல ஏற்றத்தை தரும். அதனை அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களினுடைய அமைப்புகளில் ஓரளவு பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை வழங்கக்கூடிய ஒரு அமைப்புகளிலேயே அவர் இருக்கின்றார். அதனை அடுத்ததாக மகர ராசி நேயர்களுக்கு, இந்த 5 ராசி நேயர்களுக்கும் அவர் நன்மைகளை செய்ய வேண்டிய ஒரு அமைப்புகளில் இருக்கார். இது எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தாதான். அதுலேயும் இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், உங்கள் ஜாதகத்தில் ராசியெல்லாம் விட்டுருங்க, லக்னமெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் என்ன ராசியாக வேணால் இருந்துட்டு போங்க, என்ன லக்னமாக வேணாலும் இருந்துட்டு போங்க, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கணும், ஃபர்ஸ்ட் ரூல்.
அந்த குரு வக்ரமாகி உங்க ஜாதகத்துல ரிஷப வீட்டில் இப்போ இருக்கார் கோச்சாரத்துல. உங்க ஜாதகத்துல ரிஷப வீட்டில் பாருங்க, ரிஷப வீட்டில் வக்ரம் பெற்ற சனியோ வக்கிரம் பெற்ற செவ்வாயோ அமர்ந்திருப்பார்களானால், நல்லா புரிஞ்சுக்கிடணும், உங்க சுய ஜாதகத்துல வக்ரம் பெற்ற சனியோ வக்ரம் பெற்ற செவ்வாயோ அமர்ந்திருப்பார்களானால் அவர்களின் மீது இப்போ கோச்சாரத்துல வக்ரத்துல குரு போறார். நீங்க என்ன ராசி லக்னமா இருந்தாலும் உறுதியாக பொருளாதாரம் தொழில் அமைப்புகள் இது நன்மையை தந்தே தீரும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? நல்ல ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே போல அங்க புதனோ சுக்கிரனோ இருக்கார், வேறு சில விஷயங்கள்ல நன்மைகளை தரும். ஆனா இவங்க எல்லாமே வக்ரமா இருக்கணும். வக்ரமாகி இருந்தால் மட்டும்தான் பலன். இல்லைங்க, இயல்பான சனி இருக்கார், அது மேலே இப்போ வக்ர குரு போறார், பெரிய சலனமே இருக்காது, பெரிய மாற்றமே இருக்காது. ஆனா ரிஷபத்துல வக்ரம் பெற்ற சனி இருக்கார், இப்போ அது மேல வக்ரம் பெற்ற குரு போறார். நீங்க என்ன ராசியை வேணா இருங்க, இருந்தாலும் உத்தியோகம் தொழில ஒரு சாஃப்ட்னஸ் கிடைச்சே தீரும், ஒரு முன்னேற்றம் கிடைச்சே தீரும். அதுல மாற்றுக்கிறதே. அப்போ சனி அங்க இருக்கலாம் ரிஷபத்துல, அல்லது செவ்வாய் இருக்கலாம், அல்லது சுக்கிரன் இருக்கலாம், அல்லது புதன் இருக்கலாம். இந்த 4 பேரின் மேலாக இவங்க வக்ரம் பெற்றிருக்கணும், அது ரூல். இப்போ கோச்சாரத்துல குரு போய்கிட்டு இருக்கார். ஆக இந்த 4 பேர்ல யாரேனும் ஒருவரோ ஒன்றுக்கு மேற்பட்டவரோ உங்களுக்கு ரிஷப ராசியில் இருக்காங்கன்னா, நீங்க எந்த ராசியில பிறந்திருந்தாலும் உங்களுக்கும் இது நன்மையை தான் செய்யும் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, உங்களுடைய ராசிக்காரர்களுக்கு இதுல 5 ராசியை சொல்லியிருக்கேன். அதுல ரொம்ப சிறப்பான ராசி மேஷமும் கடகமும், அதனை எடுத்துதான் விருச்சகம்னு எடுத்துக்கலாம். ஆக இந்த அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு மிக யோக நிலைகள்ல உள்ளது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தனித்தனியா எங்கெங்கெல்லாம் நமக்கு நன்மை நிறைய இருக்கு, எங்கெல்லாம் கவனமா இருக்குன்னு பிரத்யேகமா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உள்ள சேனல்ல போயிட்டு ஃபுல் வீடியோ இருக்கு பாருங்க. இந்த குரு பெயர்வுல பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம். இப்போ நான் சொன்ன ராசிக்காரங்க கொஞ்சம் கூடுதலாக உழைத்து எடுத்துக்கொள்வது, உங்களுடைய கொடுப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது இன்னும் கொஞ்சம் மேன்மைகளை நல்ல முறையில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது குருவினுடைய ஆசிர்வாதம் பெறுவது, நவக்கிரக குரு கிடையாது, உங்களுடைய குருவினுடைய ஆசிர்வாதம் பெறுவது இன்னுமே சில நன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.